அவங்களுக்கு ஏமாற்றம் தான். அவங்க எதிர்பார்த்த அளவுக்குலாம் வந்து பெரிய மக்கள் திரள்லாம் வந்து வரல. அவங்க எதிர்பார்த்த நிலையை விட குறைவாகத்தான் வந்திருக்கிறார். நாம் என்ன இது கல்யாண அழைப்புதழ் கொண்டு போய் கொடுத்துட்டு கூட்டணி மாறுற வேலையாக பண்ணுறோம் நம்ம? இல்லையே. நீங்கள் அழைப்புதழ் கொடுக்க போய் அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டணியிலேருந்து இன்னொரு கூட்டணிக்கு மாறுற நிலையெல்லாம் நாங்கள் பண்ணலையே.
நீங்க திரும்ப திரும்ப எதுக்கு VCK வந்து பாமகவை சீண்டிக்கிட்டே இருக்கு?
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
ஏதோ வந்து திமுக கூட்டணியிலே இருந்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் வந்து நாங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை நேர்மையோடு எதிர்க்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்ற பட்டியலில் முதன்மையான இடத்துல வந்து எழுச்சி தமிழர் இருக்கார். அப்போ எங்களோட கிரெடிபிலிட்டியை போச்சு, நாங்கள் அரசியல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இது வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம வந்து விரோதம் பா பா பார்க்கணும் அப்படின்ற என்ன நிலைப்பாடு என்றைக்குமே எடுத்தது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிப்பட்ட நிலைப்பாடு எடுத்திருக்கு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். திருப்போரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மற்றும் விசிகவின் துணை பொதுச் செயலாளர் திரு s. s. Balaji அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலம்.
ஆம், சித்திரை முழுநிலவு மாநாடு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது அப்படின்னு பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். எந்த விதமான மாற்றம் ஏற்படுத்தியிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு புன்சிரிப்போட ஆரம்பிக்கிறீங்க.
என்ன மாற்றம்னு அவர் தான் சொல்லணும். மாற்றம்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களுடைய ஏமாற்றத்தை மறைப்பதற்காக அல்லது ஏமாற்றத்திலிருந்து விடுபடுவதற்காக நடத்தப்பட்ட மாநாடு தான் அது. அவங்க வந்து ஒரு விரக்தி நிலையில் வந்து தொடர் தோல்விகள், அப்புறம் அவங்க கட்சிக்குள்ளே நடைபெறக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள், அது அதை பற்றி வந்து முழுமையான நிலைப்பாடு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு வரக்கூடிய செய்திகள்லேருந்து அவருக்கும் நிறுவனராக இருக்கக்கூடிய அவருடைய தந்தையாருக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. இதில் ஒன்றும் பெரிய மாற்றம் ஒன்றும் சமூகத்திலேயோ அல்லது வந்து தேர்தல் கழகத்திலேயோ வந்து இந்த மாநாட்டினால் எந்த விதமான மாற்றமும் ஏற்படாது என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
இந்த பெரிய கூட்டம் ஒரு மாநாடு நடத்தி இருக்கிறாங்க பாமக.
அவங்க எதிர்பார்ப்பு மாநாடு நடத்தினா மாநாடு நடத்துறது
இவ்வளவு நாள் தோல்வி அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இருந்தாலும் வரக்கூடிய தேர்தல் அப்போ இது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தாதா?
மாநாடு நடத்தினா கூட்டம் வரும். கூட்டம் சேர்றதுக்கு தான் மாநாடு நடத்துகிறாங்க எல்லா கட்சிகளும். அதில் அந்த வர மக்கள் திரள் வந்து எந்த அடிப்படையில் கொடுக்கிறார்கள் என்பது ஒன்று, அவங்க எப்படி திரட்டப்படுகிறார்கள் என்பது ஒன்று. இப்போ நான்லாம் வந்து ரொம்ப டீப்பாக விமர்சனம் வைக்க முடியும். அவங்களுடைய மா மாநாடு வந்து எப்படி திரட்டப்பட்டது, என்ன திரட்டப்பட்டது, இப்போ நீங்கள் செய்தியாளர்கள் மூலமாக அவங்களுக்கு வரக்கூடிய தகவல்களும் இருக்கும். ஆக இது வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணுன்றதுக்காக வந்து நடத்தப்பட்ட ஒரு மாநாடு. ஆனால் பெரிய அளவில் வந்து அவர்களே எதிர்பார்த்த அளவிற்கு அந்த மாநாட்டுக்கு வந்து மக்கள் திரட்ட முடியவில்லை என்பதான செய்திகள்லாம் என்னால் வந்து கடந்த இரண்டு நாட்களாக அவங்க தரப்புல இருந்தே பேசுகிறாங்கன்றது தகவல் சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து நான் சொன்னது மாதிரி அவங்களுக்கு ஏமாற்றம் தான். அவங்க எதிர்பார்த்த அளவுக்குலாம் வந்து பெரிய மக்கள் திரள்லாம் வந்து இது பண்ணல. அவங்க எதிர்பார்த்த நிலையை விட குறைவாகத்தான் வந்திருக்கிறார்.
அதுல பேசும்போது கூட அன்புமணி அவர்கள் சொன்னாங்க, நான் வந்து அத்துமீறு அப்படின்னு மற்றொரு தலைவர் மாதிரிலாம் பேச மாட்டேன், நல்லா படிங்க, வேலைக்கு போங்க, அதை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல சீன்றாரா திருமாவன் நினைக்கிறீங்களா?
இல்லை, சீண்டான்றதை விட அவ்வளோதான் அவரோட புரிதல்னு எடுத்துக்கணும். ஏன்னா இது தொடர்பாக வந்து ஏற்கனவே பல முறை விமர்சனங்கள் வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்தாரு. இன்றைக்கி கூட வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அதுக்கு வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் அது வந்து ஒரு சமூகத்தை, நீங்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் அத்துமீற வேண்டும், திமிரி எழ வேண்டும், திருப்பி அடிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை அவர். அடக்கப்படுகிறவர்கள், ஒடுக்கப்படுகிறவர்கள், அதாவது ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் ஆளாகக்கூடியவர்கள், அதை அப்படியே சகித்து கொண்டு அதை வந்து உள்வாங்காமல் எதிர்த்து போராட வேண்டும் என்கிற ஒரு போராடும் மனநிலையை வந்து உருவாக்குறதுக்காக சொல்லப்பட்ட முழக்கம் அது. அது வந்து பல தடவை சொல்லியிருக்காரு. அவ அவங்களுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி வந்தால் கூட அந்த முழக்கம் அவங்களுக்கு பொருந்தும். அவங்கள ஒரு வேளை வந்து அரசு நெ நெருக்கிறாங்க, அடக்குமுறையை பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்களும் கூட வந்து அத்துமீற வேண்டிய சூழல் வரும். இந்த அத்துமீறுதல் என்பது வந்து ஒரு ஒரு ராங் சென்ஸில் வந்து எந்த காலத்துலையும் நாங்கள் பயன்படுத்தியதும் இல்லை, அந்த பொருள்படி பேசியதும் இல்லை. ஒடுக்குமுறைகள் நடக்கிறது, ஒடுக்குமுறையை எதிர்த்து அத்துமீற வேண்டும், திமிரி எழ வேண்டும், திருப்பி அடிக்க வேண்டும் தான். அதனால் அது வந்து ஒரு ஒரு ஸ்டேலான ஒரு விஷயத்தை வந்து திருப்பி வந்து நீங்கள் சொன்னது மாதிரி ஏதோ ஒரு குறியீடுக்காக பேசியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் தவிர அது வந்து உள்ளபடியே வந்து நாங்கள் அப்படி பேசலைன்றது அவருக்கே தெரியும்.
ஆனா சமீப காலமா திருமா அவர்கள் பேசும் போதும் நீங்க அந்த அக்னி சட்டியை பத்தி பேசுறதும் பாமகவை சீன்றதும் ஒரே நேரத்துல நாங்க அங்கேயும் இங்கேயுமா பேசுறது கிடையாது. அப்ப நீங்க திரும்ப திரும்ப எதுக்கு விசிக வந்து பாமகவை சீண்டிக்கிட்டே இருக்கு?
இல்லை, நீங்கள் ஒரு ரெண்டு விஷயம். நீங்கள் அக்னி சட்டின்றது வந்து அவர் எப்படி குறிப்பிட்டார்னா, அந்த கடைசியாக தேர்தல் அங்கீகார விழாவில் அது வந்து ஒரு அடையாளமாக, அது பாமகவுடைய அடையாளமாக இல்லை, அது வந்து ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாக அவங்க வச்சுருக்காங்க. அப்போ அந்த அடையாளத்தை வந்து நீங்கள் வரையணுன்னா கூட பானையை தான் வரையணுன்ட்டு அவர் வந்து சமூக ஒற்றுமையை வலியுறுத்தினார். அதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொன்னார்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நாம் வெற்றி பெறணும்னா முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை மட்டுமே ஒட்டுமொத்தமாக இந்த தொகுதியில் பெற்றால் கூட நம்ம வெற்றி பெற முடியாது. வெற்றி பெறுவதற்கு எல்லோருடைய வாக்குகளும் வேணும். அதனால் இந்த ரெண்டு சமூகங்களும் ஒற்றுமையாக பயணிக்கணுன்றதை வந்து ஒரு தெளிவை வந்து கொடுக்குறாரு. அங்கே மேடையிலே வந்து மாண்புமிகு அண்ணன் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்கிறார். அதை சொல்லிட்டு தான் அதை வந்து இது பண்ணாரே தவிர அதில் சீன்றதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை.
இல்ல, அக்னி சட்டி அப்படின்னா கூட முத பானையை வரைஞ்சிட்டு அதுக்கு மேலதான் அக்னியை போடணும்.
அதை தான் சொல்றாரு. அப்போ அப்போ இது ரெண்டும் ஆஹாஹா அப்படி சொல்லலை அவர்.
இப்ப பானை தான் மெயின், பானை தான் அப்படிங்கிற சொல்ல வரீங்களா?
இது ரெண்டும் வந்து இணைஞ்சு போக வேண்டியது. அக்னி சட்டியும், அக்னி சட்டி என்பது ஒரு சமூக சமூகத்தினுடைய அடையாளம். இதுவும் வேணும், அறிவு பானையும் வேணும். அறிவு பானை வேணும்னா வந்து அறிவு வந்து எல்லோருக்குமே வேணும். அறிவுனா நாலேஜ் எல்லோருக்குமே வேணும். நம்ம ரெண்டு ரெண்டு சமூகங்களும் வந்து அடிப்படையில் வந்து பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய சமூகம், உழைக்கும் வர்க்கமாக இருக்கக்கூடிய சமூகங்கள், இந்த சமூகங்களுடைய ஒற்றுமை வேண்டும் என்பதுதான் வந்து வலியுறுத்துறார். அதில் எங்கேயுமே வந்து அவங்கள வந்து கட்சியாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மீது நமக்கு விமர்சனங்கள் உண்டு. நீங்கள் இப்போ சமூகமாக வந்து வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம வந்து விரோதம் பா பா பார்க்கணும் அப்படின்ற என்ன நிலைப்பாடு என்றைக்குமே எடுத்தது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிப்பட்ட நிலைப்பாடு எடுத்திருக்கு. கடந்த காலங்களிலேயே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பல்வேறு சமூகங்களை வந்து திரட்டி வந்து அணி கட்டின வேலைலாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் செஞ்சிருக்காரு. ஒரு பொழுதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடல. ஸோ சமூக ஒற்றுமையை வலியுறுத்துறோம் ஒன்று. நீங்கள் சொன்னது மாதிரி நாம் வந்து ஆ
இல்ல இல்ல நீங்க அதை சொல்றீங்க, ஒரே நேரத்துல அங்க பேசுறது இங்க பேசுறது இந்த மாதிரி இதெல்லாம் நாங்க பண்ணல.
ம்
இத இத சொல்லி சொல்லி சுட்டி காட்டணும்னா அதுதானே சீண்டுறதுங்கிறது.
அதை ஏன் சொல்ல வேண்டிய அதை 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 ஏன் சொல்ல வேண்டியது வந்து அவங்கள சீன்றோன்றது அது யார் எப்படி பார்க்குறாங்கன்றது வேற. ஆனால் நாங்கள் அதை சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருதுன்னா, நாங்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடுவோம், அதாவது பிஜேபியோட அவங்க சேர்றதுக்கு முன்னாடி திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரோட போயிடுவோம் அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இந்த விமர்சனங்கள் வருகின்ற பொழுது தொடர்ச்சியாக ஒன்று சொல்லிட்டு இருக்காரு எழுச்சி தமிழர், நான் இந்த கூட்டணியில தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேலே போய் இருக்கிற யதார்த்தத்தை என்ன சொல்றாருன்னா, கூட்டணி என்பது எல்லோரும் சேர்ந்து அமைப்பது. ஒரு கட்சியே வந்து நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உள்ள ஒரு கட்சியை சேர்த்துக்க முடியாது. அந்த கட்சியும் அதுக்கு விருப்பத்தை தெரிவிக்கணும். இந்த கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கட்டி அமைச்சது, அதில் கட்டி அமைப்பதில் பங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருந்திருக்குன்னு இவ்வளவும் சொல்றாரு. இவ்வளவும் சொன்னதுக்கு பிறகு உண்மையிலேயே அவரை சீண்டி பார்க்குறவங்களுக்கு சொன்ன பதில் என்னன்னா, நாங்கள் வந்து எல்லோரோடும் ஒரே நேரத்தில் வந்து பேசக்கூடிய நிலையில இல்லை. நாம் என்ன இது கல்யாண அழைப்புதல் கொண்டு போய் கொடுத்துட்டு கூட்டணி மாறுற வேலையாக பண்ணுறோம் நம்ம இல்லையே. நீங்கள் அழைப்புதல் கொடுக்க போய் அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டணியிலேருந்து இன்னொரு கூட்டணிக்கு மாறுற நிலையெல்லாம் நாங்கள் பண்ணலையே. அதை வந்து அவர் சொல்கிறார். இது வந்து அவர் வந்து ஒரு இதுதான், ஒரு ரியாக்ஷன் தான். அவராக அதை வந்து சொல்லலை. இந்த மாதிரி தொடர்ச்சியாக சொல்லும்பொழுது அப்போ அதை சொல்கிறாரு, நாங்கள் வந்து அந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்க மாட்டோம், அந்த மாதிரி எடுக்கிறவங்க எடுப்பாங்க, நாங்கள் அந்த மாதிரி டோர்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு பேச்சுவார்த்தை இந்த பக்கம் ஒரு பேச்சுவார்த்தைலாம் கிடையாது, நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம் இந்த கூட்டணியில் தான் இருப்போம்னு, அந்த ஸ்டாண்ட் அப்படியே இருக்கும்.
இப்போ முதல் கூட்டத்துல பேசும்போது யாரை நம்பியும் விசிக கிடையாது, நாங்க வந்து எங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு முதல் கூட்டத்தில் பேசுகிறார் திருமா அவர்கள். அடுத்த கூட்டத்திலேயே அது கொஞ்சம் இடைவெளி விட்டு அடுத்த கூட்டத்துல பேசும்போது நான் அதிமுகவோட விஜயோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டேன், நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடைப்பட்ட நாட்கள், இந்த கேப்பு, இது யாருக்கான மெசேஜ் சொல்ல வர்றாரு?
இல்லை இல்லை அதில் கூட நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டியோட தான் நீங்கள் முதல்ல பேசின கூட்டத்துலையும் கிளாரிட்டியோட தான் நாம் இந்த கூட்டணியில் இருப்போம் அப்படின்றத சொன்னார்.
இல்ல யாரை நம்பியும் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல சொல்றாரு.
இல்லை, அது எல்லாருக்குமே பொருந்தும்ல. நீங்கள் வந்து அரசியல் அமைப்புகளாக இருக்கக்கூடிய, இப்போ நான் அது ஏன் அதை சொல்ல வேண்டியது வருதுன்னா, சில விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஏதோ வந்து திமுக கூட்டணியிலே இருந்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் வந்து நாங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அப்போ அதற்கான பதில் அது. நாங்கள் வந்து அந்த மாதிரி யாரையும் நம்பி இருக்க வேண்டியது. ஆனால் ஏன் இந்த கூட்டணியில் இருக்கோன்றதுக்கான வலுவான காரணங்களை சொல்கிறோம். என்ன வலுவான காரணம்? இன்றைக்கு தேதியில் வந்து சாதிய மதவாதி சக்திகள் வந்து தூ தூக்கக்கூடாது, தலை தூக்கக்கூடாதுன்னா இந்த கூட்டணி தான் உறுதியாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணியில் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய மத சார்பற்ற சக்திகள் இருக்கணும். நீங்கள் அதை வந்து டீகோட் பண்ணுறது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து ஏதோ வந்து நாங்கள் எங்களோட க்ளவுட்டை சொல்கிறோம் இல்லை, எங் எங்களோட நிலைப்பாட்டை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஒரு சார்பு நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு புரிதலை தோற்றத்தை ஏற்படுத்த விரும்பும். அது வந்து வேண்டுமென்றே இந்த கூட்டணியை பலகீனப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க பார்ட் பை பார்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதில் ஒரு பார்ட் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுனா இது வந்து VCK கேடர்ஸ் மத்தியிலையோ இல்லை வந்து விசிகேவை வந்து ஆதரிக்கக்கூடிய இப்போ மக்கள் திரள் மத்தியிலையோ வந்து ஆமாம் இவங்க ஏன் வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து நம்ம தெளிவுபடுத்தணும். அந்த மாதிரி எங்களை எங்கள் எங்களை நம்பி இருக்கக்கூடிய எங்கள் கட்சியை சார்ந்த தோழர்களாக இருக்கலாம், இல்லை எங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் யாரையும் சார்ந்து இல்லை, ஆனால் எதற்காக இந்த கூட்டணியில் இருக்கணும்னு அதில் விளக்கம் கொடுக்குறாரு, இதுதான் காரணம் அப்படின்னு. அதனால் நீங்கள் அதை அப்படியே அதோட கண்டினியூஷன் தான் அடுத்த நாள்.
இல்ல அந்த கண்டினியூவேஷன்னா அதே ஸ்டாண்ட் இருந்தா பரவாயில்ல.
ம்
இப்படி மொத ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களோ அதை கூட தொடர்ச்சியா கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கா?
கண்டிப்பாக இல்லை. என்னன்னா நீங்கள் வந்து அதை ஏன்னா அது நான் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் வந்து அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அதை சொல்ல வைக்கிறாங்க. ஏன் என்ன சொல்ல வைக்கிறாங்கன்னா, மீண்டும் மீண்டும் ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்க பார்க்குறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்த கூட்டணியில் இருக்க மாட்டாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி இந்த கூட்டணி விட்டு வெளில போவாங்கன்னா வேண்டுமென்றே. அது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலே இருக்கக்கூடிய விமர்சனம் இல்லை, இந்த கூட்டணியை பலகீனப்படுத்தணும்னு அவங்க இந்த மாதிரியான ஒரு டாக்டிக்ஸில் ஈடுபடுறாங்க. அப்போ அதற்கு பதிலளிக்க வேண்டிய சூழல். அதுக்கு அமைதியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க செய்தியாளர்களே? அமைதியாக இருக்கீங்க நீங்கள், அப்படின்னா அது உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ அதுக்கு தெளிவுபடுத்துறாரு. என்ன தெளிவுபடுத்துறாருன்னா, இந்த மாதிரிலாம் வந்தது, ஆப்ஷன்ஸ் இருந்தது, அதை அப்போவே முடிச்சிட்டோம் நாங்கள், இட்ஸ் கான், முடிஞ்சிடுச்சு, நாங்கள் வந்து அந்த டோர்ஸை க்ளோஸ் பண்ணிட்டோன்னு கேட்டகரிக்கலாக சொல்லிட்டார். நீங்கள் வந்து தேர்தல் அரசியலில் நீங்கள் எதிர்பார்ப்போடு இல்லை வந்து நமக்கு ஆதாயம் வேணும்னு நினைக்கிற எந்த கட்சியோ கட்சி தலைவரும் அந்த மாதிரி தேர்தல் வருவதற்கு ஒரு வருஷம் முன்னாடி ஆப்ஷன்ஸ் எல்லாம் க்ளோஸ்ன்னு சொல்கிற துணிச்சலே இருக்காது. அந்த துணிச்சல் ஏன் இவருக்கு இருக்குன்னா, நாம் வந்து தனிப்பட்ட நலன்களையோ இல்லை வந்து தனிநபர் சார்ந்த விஷயங்களையோ எந்த காலத்துலையும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி முன்னெடுக்கல. பொதுவாக மக்களுக்கான விஷயங்களை முன்னெடுக்கிறதுனா நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், இந்த ரெண்டு டோர்ஸ் கிடையாதுன்னு. இப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு டோர்ஸ் ஓப்பனாக தான் இருக்குன்ற சூழலை தோற்றத்தை உருவாக்குனா ஒருவேளை நமக்கு வந்து பேரத் வலிமை கூடும் போகுன்ற மாதிரியான ஒரு அற்பமான சிந்தனையில் வந்து அரசியல் நகர்வு இல்லை. அப்படி தான் நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல யார் அதை பண்றா பண்றாங்க பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க, யாரு பண்றான்னு நீங்க நினைக்கிறீங்க?
கடந்த காலங்களில் தமிழ்நாட்டு அரசியல் கட்சியில் நான் வந்து யார் பண்ணுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் பண்ணலைன்றதை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம்.
வெளிப்படையா ஒரு தலைவர் பாஜகலேருந்து பேசுனாங்க, இது பண்ணாங்க, அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதுங்கிறது சரியான ஒரு பார்வையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஒரு அரசியல் கட்சின்னு இருந்தா இந்த மாதிரியெல்லாம் பேசதான் செய்வாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்க தான் செய்யும். நீங்களும் கடந்து வந்திருக்கிறீங்க, கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிருச்சு இல்லையா விசிகா இது பண்ணி.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இப்ப வந்து எங்களை வந்து அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்க, இதெல்லாம் வெளியில இவ்வளவு தூரம் பேரம் நடந்தது, இதெல்லாம் சொல்லணும்னு என்ன இருக்கு?
பேரம் நடந்ததெல்லாம் ஒன்றுமே நாங்கள் சொல்லலையே.
இல்ல பாஜக தரப்புல இருந்து எங்களுக்கு வந்து பேசுனாங்க, இங்க ஊடகத்துல பேசுற ஒருத்தரும் பேசுனாங்க அப்படின்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் சொல்லணும்னு அவசியமா?
பேசினாங்க, கூட்டணி பேசினாங்க தான் பேசினோம், கூட்டணி பேசினாங்கன்னு பேசினோம். இல்லை, அதுதான் நீங்கள் வந்து என்னென்னா ஒரு நம்பகத்தன்மையை வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலையில் வந்து தொடர்ச்சியாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. கண்டினியூஸாக வந்து சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் சொன்னோம்ல, யாராவது விட்டாங்களா? ஆமாம், அவர் தான் சொல்லிட்டாரு, கேட்டகரிக்கலாக சொல்லிட்டாரு. இன்றைக்கி சொல்லலை அவர் திமுக கூட்டணியில் இருப்போன்னு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் முன்னாடி, இல்லை இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆறு மாதம் முன்னாடி, இன்னும் ஒரு வருஷம் முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் இந்த கூட்டணியில் தான் இருக்கோன்ட்டாரு. யார் விட்டாங்க? அப்போ இவங்க இந்த மாதிரியான டவுட்ஸை ரைஸ் பண்ணும்போது அப்போ என்ன நம்ம சப்ஸ்டான்ஷியேட் பண்ண வேண்டியது இருக்குன்னா, இந்த மாதிரியெல்லாம் இருந்தும் கூட நாங்கள் வந்து அதை கடந்து தான் இருக்கோம். எங்களை வந்து அவங்க வந்து அப்ரோச் பண்ணாமல் இல்லை, அப்ரோச் பண்ணதெல்லாம் கடந்து தான் நாங்கள் டோர்ஸை க்ளோஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்ல வேண்டியது வருது. நீங்கள் இது ஒன்றும் பெரிய தவறான விஷயம். இன்னொன்று, நீங்கள் அரசியல் இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய செயல்பாடுகளை அதுவுமே அவரோட ஒரு யூனிக்னஸ். என்ன யூனிக்னஸ்னால், எந்த காலகட்டத்திலையும் வெளிப்படையாக பேசுவார் அவர். வந்து அது ஏன் அந்த மாதிரி பேச முடியுது அப்படின்னா, நீங்கள் வெளிப்படையாக யாரால் பேச முடியும்னா, நாம் ஏதாவது உள்ளே ஏதாவது ஒரு சில விஷயங்களை மறைச்சிட்டு என்ன ஆகுமோன்னு நினைக்கிறவங்க தான் அப்பப்போ பாட் பாட்டாக பாட் பாட்டாக பேசுவாங்க. உண்மையை நீங்கள் பேசுனீங்கன்னா என்றைக்குமே அதுக்கு பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி நான் உண்மையை பேசுனேன்னா நாளைக்கு பேசினாலும் அதான் பேசுவேன். இன்றைக்கி நான் ஒரு விஷயத்தை மறைச்சிட்டு உங்ககிட்ட பேசுனேன்னா நாளைக்கு எனக்கு ஒரு யோசனை வரும், நம்ம என்ன பேசணும் இன்றைக்கி, இதை சொன்னோமா அதை சொன்னோமான்னு. அவருக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அவர் அதனால் வெளிப்படையாக சொல்கிறாரு. ஏன் கடந்த காலங்களிலே நிறைய தமிழ்நாட்டு அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்களே வந்து எங்களை வந்து ம மறைமுகமாக சில கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தும்போது திரு துரைமுருகன் அவர்களே வந்து அவங்க வந்து என்ன கான்டாக்ட் பண்ணாங்க. இது இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அப்படி இதை பார்க்க வேண்டான்றேன், அந்த மாதிரியான ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டாம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சூழல்லாம் இருந்தது, இதையெல்லாம் கடந்து நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கோம். ஏன் இருக்கிறோன்னா அதை அழுத்தமாக சொல்கிறாரு. இப்போ இந்த கூட்டணியில் இருக்கிறோன்னா இதில் வந்து நான் சொன்னது மாதிரி ஒரு கூட்டணியில் இருக்கிறதுக்கான பொலிட்டிக்கல் ஃபார்ச்சூன்ஸ் இருக்குது, அதனால் நாம் இருக்கிறோம், எங்களுக்கு இங்கே நிறைய இடம் கிடைக்கும், எங்களுக்கு வேறு சில வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்கன்னா அப்படி இல்லை. அப்படியெல்லாம் உருவாக்குறதுக்கான சூழல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கள நாங்கள் நெக்லெக்ட் பண்ணுறோம், வேண்டான்னு. அது வருதா வரலையா, வெற்றி பெறுறாங்களா போகிறாங்களான்றது செகண்டரி. அதெல்லாம் நெக்லெக்ட் பண்ணிட்டு ஏன் இங்கே இருக்குன்னா கொள்கையின் சார்ந்து இந்த கூட்டணியில் இருக்கும் அப்படி தான் நம்ம அதை புரிஞ்சுக்கொள்ளணும்.
இதை தவிர்க்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? நீங்க சொல்ற தலைவர் பேசும்போதே சொல்றாங்க, அதிமுகலேருந்து நிறைய தொகுதிகள் தர்றேன்னு சொன்னாங்க, துணை முதல்வர் வந்து தர்றேன்னு சொன்னாங்க, ஆனாலும் நான் அங்கெல்லாம் போகவில்லை அப்படின்னு அதை சொல்றாரு. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ அதிமுக வந்து அவங்க பேசின நேரத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட வந்து அவங்க கூட்டணி இல்லை. ஆனால் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். நீங்கள் எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், இப்போ நீங்கள் வந்து முதல் நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அதிமுகவும் திமுகவும் அதிமுகவும் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து இது வந்து எல்லாருக்கும் இயல்பானது தான். ஒரு ஒரு பிக் பிரதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து அவங்களுடைய நலன் அதை தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ ஒருவேளை சும்மா அதையும் சொல்லியிருக்காரு தலைவர், நடுத்தரதான் நிற்கணும்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, ஒருவேளை நாங்கள் எல்லாம் பேசி எல்லாம் ஒரு வேளை ஒரு வாதத்திற்காக நான் சொன்னது மாதிரி ரைட்டு நிறைய சீட்ஸு கொடுக்குறாங்க போகிறாங்கன்ற சிந்தனை உள்ள ஒரு தலைவராக இருந்து ஓகேன்னு அக் அக்ரி பண்ணிட்டாருன்னு வச்சுங்க. நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து கட்டமைச்சிருக்கோம், தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அம்பேத்கரிய கருத்தியலுக்கு நேர் எதிரான கருத்தியல் பாரதிய ஜனதா கட்சின்னு நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் ஒத்துப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்துத்துவம் பிராமணியன்ற சொல்லாடல்லாம் போய் இன்றைக்கி சனாதனன்ற சொல்லாடல் நிலைச்சிருக்கு. இந்த சனாதனன்ற சொல்லாடலை திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய பயன்படுத்திட்டு வந்தாலும் கூட வழக்கத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து அதை வந்து கொண்டு வந்து சேர்த்ததில் தலைவர் எழுச்சி தமிழருடைய பங்கு தான் வந்து பெரிய பங்கு. அப்போ நம்ம இவ்வளவு தூரம் கருத்தியலாக கொண்டு வந்து நின்றுட்டு இருக்கோங்க. இன்னொன்று சொல்லியிருக்கோம், இப்போ வந்து சாதியவாத சக்திகளோடு மதவாத சக்திகளோடு ஒரு பொழுதும் கூட்டணி அமைக்க மாட்டோன்னு திடுதிடுப்புன்னு. ஏன்னா அதிமுக மாதிரியான கட்சிக்கு பல நெருக்கடிகள் இருக்கிறது. ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்காங்க, ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்காங்க, அமைச்சர்களாக இருந்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி என்ன வேணால் பண்ணக்கூடிய நிலையில் இருக்காங்க அரசு அதிகார மையங்களை வச்சு. அவங்க கொடுக்குற நெருக்கடிக்கு இதே மாதிரி நாங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் பிஜேபியோட சேர்ந்தாங்கன்னா எங்கள் நிலை என்ன ஆகுது? அப்போ எங்களோட கிரெடிபிலிட்டி வந்து நாங்கள் நாங்கள் வந்து எதன் மீது கட்டமைச்சிருக்கோம் இந்த கட்சியைனா, ஒரு ஒருத்தருக்கான ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து இல்லை வந்து எங்கள் நாங்கள் நம்பக்கூடிய ஸ்ட்ரென்த்தே இந்த ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரென்த்து தான், கருத்தியல் பலம் தான். இந்த கருத்தியலில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கோம், எந்த நிலைப்பாடாக இருந்தாலும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியலை கடந்து இருக்கக்கூடியவர்கள், சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், எல்லாரும் பேசக்கூடியது, சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் பேசக்கூடியது ஒரு வார்த்தை தான், பாரதிய ஜனதா கட்சியை நேர்மையோடு எதிர்க்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்ற பட்டியலில் முதன்மையான இடத்துல வந்து எழுச்சி தமிழர் இருக்காங்க. அப்போ எங்களோட கிரெடிபிலிட்டியை போச்சு, நாங்கள் அரசியல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி ஒரு நிலைமையில ஏடிஎம்கே கொண்டு போய் விட்டுறோம். இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி தான் வந்து அந்த மாதிரியான முடிவு வேண்டான்னு அவர் க்ளோஸ் பண்ணுறாரு.
ஆனா நீங்க வந்திருந்தா சப்போஸ் நீங்க வந்து கூட்டணி அமைக்கிறேன் அதிமுகவுடன் கூட்டணி அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருந்தா அவங்க பாஜகவை நோக்கி நகர்ந்திருக்க மாட்டாங்களோ?
அப்படி சொல்ல முடியாது. பிஜேபி ஒரு ஸ்டாண்ட் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் வாழ்ந்து வாங்கன்னா வந்து அவங்க வந்து நெருக்கடிக்கு பயப்படுவாங்களா, இல்லை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நம்ம வந்து கூட்டு வந்துட்டோம் அலையன்ஸுக்கு, இவங்களை கைவிட்டுறக்கூடாதுன்னு நினைப்பாங்களா ஏடிஎம்கே? அப்போ அந்த அந்த சூழல் இருக்குதுன்றதுனால தான் அவங்க வந்து தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. இல்லை பிஜேபியே வந்து நியாயமாக அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃப்ரீடமோட செயல்படக்கூடிய அனுமதிக்கக்கூடிய ஒரு கட்சியாக பிஜேபி இருந்ததுன்னா அவங்க சரி ரைட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு வேலையை பார்த்துட்டு போவாங்க. அவங்க அந்த மாதிரி ஒரு இயக்கம் கிடையாது.
சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கூட பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் பேசும்போது தம்பி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு வர்றாரு.
ஆமாம்,
அப்போ பாமகவும் திமுக கூட்டணிக்குள் வர விரும்புகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை அது வர விரும்புகிறாங்கன்றது அது யார் வேணால் எங்கே வேணால் போகணும்னு விரும்பலாம், அது அவர்களுடைய உரிமை சார்ந்த விஷயம். ஆனால் இங்கே என்ன சூழலில் வந்து நான் பொலிட்டிக்கல் நம்பர்ஸோ இல்லை வந்து நம்பர் ஆஃப் பார்ட்டிஸோ இதெல்லாம் கடந்து நான் சொன்னது மாதிரி இங்கே உறுதியாக வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து மதசார்பற்ற சக்திகள்னு வந்து ஒன்று சேர்ந்துருக்கும். இப்போ இதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இருக்காது அப்படின்றத வந்து நான் நாங்கள் சொல்கிற மாதிரியே இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவரே கூட சொல்லிட்டார், இது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். நான் தான் இன்னொரு இதில் கூட சொல்லியிருந்தேன். சமீபத்தில் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவடைந்த பொழுது ஒரு மரபு அடிப்படையில் வந்து இல்லை வந்து ஒரு ஒரு குட்வில் முதலமைச்சரை வந்து ரொம்ப நாள் இருந்தார், முடிச்சுட்டு இருந்தார். இருக்கும்பொழுது எல்லாரும் போய் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது எல்லா எல்லா கட்சி உறுப்பினர்களும் அதிமுக உறுப்பினர்லேருந்து எல்லாருமே போய் அவரை விஷ் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு பக்கம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ் இருந்தார். அப்போது யதார்த்தமாக அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது அவர் ராஜேஷ் வந்து ஏதோ கொஞ்சம் ஜோவியலாக பேசணுன்ற எண்ணத்தில் சொன்னாரா என்னன்னு தெரியல. அவர் வந்து நீங்களும் வந்துருங்க அப்படின்னு கூட்டணிக்கு வந்துருங்கன்ற மாதிரி சொன்னார்.
பாமக எம்எல்ஏக்களை பார்த்து
எம்எல்ஏஸை பார்த்து அவர் பேசுனது அவங்கள பார்த்து, இடையில முதலமைச்சர் நின்றுட்டுருக்கார், பின்னாடி நான் நின்றுட்டுருக்கேன். முதலமைச்சர் வந்து அவங்க ரெண்டு பேரும் தானே பேசிக்கிறாங்கன்னு அவர் கடந்து போகல. அதை வந்து அந்த அந்த இடத்துல கூட இடம் மறித்து அவர் என்ன வார்த்தையை சொன்னார்னா, அவங்களுக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னாரு. அந்த இடம் இல்லைன்றது நான் சொல்கிற நம்பர்ஸ் இல்லை, இடம் இல்லைன்றது வந்து இடம் அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
கூட்டணியில இடம் இல்லைன்னு.
இல்லை இல்லைன்றதை இது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது ஒரு இயல்பாக ஒரு ஜோக்காக வந்து விட்டுட்டு போயிருக்கலாம். அப்போ அவரோட இன்னர் கான்ஷியஸில் அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து உறுதியாக இருக்கார் அப்படின்றத நான் புரிஞ்சு, இது ஒரு இன்ஃபரன்ஸ் தான். எந்த சூழலையும் பா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது என்பதும் உறுதியானது.
ஆக நீங்க வந்து திமுக கூட்டணி தான் அப்படிங்கிறத இப்பவே இறுதி செய்து விட்டார் தலைவர் அவர்கள்.
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு மத்த இருக்கக்கூடிய எல்லா டோரையுமே க்ளோஸ் பண்ணிட்டீங்க. அப்ப இந்த டோருக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வரும்போது இப்ப அடுத்து சீட்டு சீட் பேரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரும்போது உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லாம போயிடும்னு நினைக்கிறீங்களா?
ம் ம் அதைத்தான் நான் சொன்னேன். நான்
இப்ப விஜய் வந்து தலித் வாக்குகளை பிரிப்பார் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க அந்த கணிப்பை?
இல்லை இல்லை அவர் விஜய் மட்டும் சொல்லலை, அவர் அவர் விஜய் மட்டும் சொல்லலை.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.